அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட என்றும் இருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் மன மகிழ்ச்சியாய் இரு. இந்த காரியத்தை குறித்து ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அன்னாள் சாமுவேலுடைய தாயார் தனக்கு ஒரு ம பிள்ளை இல்லை என்று ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறாள். இந்த விண்ணப்பம் பண்ணுகிற காரியத்தில் பார்த்தீங்கன்னா, மனம் கசந்து இருதயத்தினால் விண்ணப்பம். இந்த மனம் கசந்து இருதயத்தினால் பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த வார்த்தைகளையே அவங்க வாய் விட்டு சொல்லவே கிடையாது. உதடுகள் மட்டும் அசைந்தது. அவள் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறாள். அப்பொழுது வெகு நேரம் ஏலி என்கிற நியாயாசிரி பார்த்துட்டு, நீ குடிவெறி கொண்டு எவ்வளோ நேரம் இந்த மாதிரி பேசி கொண்டிருப்பேன்னும் போது அவங்க சொல்கிறாங்க, நான் குடிக்கவில்லை, நான் மனம் கசந்து கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறேன். அப்போது ஏலி என்ன சொல்கிறார் என்றால், உன் விண்ணப்பத்தை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார், அதன்படி நடத்துவார் என்று. அது வரைக்கும் தான் செய்த விண்ணப்பம் இன்னதென்று அவள் ஏலியிடத்திலும் சொல்லவில்லை, கர்த்தரிடத்தில் மாத்திரம்தான். ஒருவருக்கும் அந்த விண்ணப்பம் இன்னதென்று கேட்காதவாறு இருதயத்தில். அப்பொழுது பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது வசனத்தில், அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமாய் இருக்கவில்லை. இந்த காரியத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய விசுவாசம், நான் கர்த்தரிடத்தில் என் விண்ணப்பத்தை வைத்து விட்டேன், என் விண்ணப்பத்திற்கு அவர் கிருபை செய்வார் என்று அதை குறித்து மனசில் வேறு எந்த சஞ்சலமும் இல்லை. முழுமையாக அவர் விசுவாசித்தார். இன்றைக்கு நமக்கு அநேக இந்த மாதம் நமக்கு அநேகமான தேவைகள் உண்டாயிருக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும். அதனால் உங்களுடைய காரியம் எப்படியாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய காரியம் ஒரே காரியம். இங்கே சங்கீதம் முப்பத்தி ஏழில் நாலாவது வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். இங்கே பார்த்தீங்கன்னா மனமகிழ்ச்சியாக இருங்க. ஏனென்றால் கடந்த நாட்களில் இருந்த நம்ம கடினமான ஒரு சூழ்நிலை, அநேக காரியம் இருந்திருக்கும். அதையெல்லாம் எப்படி நம்ம கடந்து வந்தால் நமக்கு தெரியாது. அதை எல்லாவற்றையும் கடந்து வர செய்தது, அதை ஜெயத்தை கொடுத்தது எல்லாமே நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்கிற வேளையில் அவர் என்ன சொல்றாருன்னா, எதை குறித்தும் நீங்கள் ஒரு கடினமாக எண்ண வேண்டாம், எதுவானாலும் என்னிடத்தில் ஒப்பு கொடுங்க, என்னிடத்தில் வைத்திருங்க, நான் பார்த்து கொள்கிறேன், இந்த காரியத்தை நான் ஜெயமாக மாற்றுவேன் என்று. இதைத்தான் இந்த கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அப்போ நம்மளோட விசுவாசம் அன்னாளை போல, நான் கர்த்தரிடத்தில் வைத்து விட்டேன், அவரே அதை நிறைவேற்றுவார். இதில் நம்ம எந்த ஒரு சூழ்நிலையான காரியம், நம்ம நெருக்கத்தில் இருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, ரெண்டு நாள் இருக்குது, அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு இந்த காரியத்தை நாம் எண்ணாமல் ஒரே காரியம், அவர் என்னுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றக்கூடியவர் அவர். அந்த ஒரே வைராக்கிய விசுவாசத்தில் நாம் இருந்தோம் என்றால், நாம் இருக்கிற வேளையில் நமக்காக சூழ்நிலைகள் வரும், சிந்தனை இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, எப்படி நடக்க போகுது, அந்த நேரத்திலும் ஒரே காரியம், நம்முடைய விசுவாசம். என் தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தையின்படி என் வேண்டுதல்கள் அவர் அருள செய்வார். இந்த ஒரு காரியத்தை நம்ம இருந்தால் போதும். அதைத்தான் அடுத்த வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ஐந்து சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். அவர் மேலே ஒரே நம்பிக்கையாக மட்டும் நாம் இருந்தால் போதும், காரியத்தை நிறைவேற்றுவார் அவர். இந்த நம்பிக்கையில் சிறிது நம்ம விலகினாலும் நேரம் கடந்து வர வர நம்மளோட விசுவாசம் குறைவு இல்லாமல் குறைவு இல்லாமல் நாம் அதே ஒரே காரியத்தில் நாம் நம்பிக்கையாக இருந்தோம் என்றால் இந்த காரியம் கைகூடிடும். ஏனென்றால் இந்த காரியத்தை நிறைவேற்றுவர் அவர்தான். இந்த வேளையிலும் நாம் சுவாசிக்கிற இந்த சுவாசமே நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துடையது. அதனால் இந்த மாதிரி நெருக்கமான வேலையாக இருந்தாலும் சரி, என் தேவன் அதை நிறைவேற்றுவார். நம்ம விசுவாசத்தோடு இருக்கும்போது தான் இந்த காரியம் வாய்க்கும். கடைசி நொடி வரை நம்முடைய விசுவாசம் அவரையே பற்றி கொண்டு நம்பிக்கையாக இருக்கிறோம் போது இந்த காரியம் வாய்க்கும். சரி, இதற்காக தேவனுக்கு நன்றி சொல்வோம். இரக்கமுள்ள பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் இந்த சத்தியத்தை நிறைவேற்றி விசுவாசத்தில் நிறைந்திருக்கும்படியாகவும் விசுவாசத்தை வழி விலகி செல்லாதவாறு எங்களை வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.